வெள்ளை கலர் டப்பா சின்னதாக இருக்கு.
ப்ளூ கலர் மூடி.
பச்சை கலர்.
<laughs>
அங்கதான் இருக்கு பாரு.
ஹாய் முகமது.
ஆமா,
அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை பண்ணுங்க பார்க்கலாம்.
பூந்தளிர் சேனல் சேனல் பூந்தளிர்.
அம்மா, தூங்கும் போது இதை எடுத்து உள்ள காய போடுறியா?
ம். ம்.
காய போட்டுருணுமா மறக்காம.
ம்.
என்னது?
படுத்து தூங்குங்க, காலையில் எழுந்திரிச்சிங்க நேரமா.
லவ் எக்ஸ்ப்ளோவர் ஹாய், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Live explorer sorry. First like போட்டு இருக்கேன். சீக்கிரம் ஐநூறு ஃபோன்பே பண்ணுங்க. ஓகே, பண்ணிட்டா போச்சு. அதனால என்ன? எங்கடா நூலையே காமிச்சு ஊசியே காணும். இங்கே விட்டு இங்கே போட்டு போயிட்டுனும். நல்லா இருக்கீங்களா? ஐயையோ, இப்படின்னு தெரிஞ்சிருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய கேட்டிருப்பேன். ஓ, அப்படிங்களா? கேளுங்க. யாருக்கிட்ட? உங்க ஃப்ரெண்டு கிட்ட தானே கேக்குறீங்க. கேளுங்க கேளுங்க. சரி, இப்போ ஐநூறு போடுங்க, அப்புறம் தேவைப்பட்டா கேட்டுக்கிறேன். ஆ ஓகே. அப்படி சொல்லிட்டீங்களா? ஓகே, அதுவும் கரெக்டு தான்.
நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லவே இல்லை இன்னமும். ம், கண் தெரிய மாட்டேங்குது வேற. லைவ்ல இருக்கிறவங்களாம் ஒரு லைக் பண்ணலாமே, லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணலாமே. நான் சூப்பராக இருக்கேன். சூப்பராக இருக்கீங்களா? சூப்பரு. என்ன சாப்பிட்டீங்க?
தலை வலிக்குதுமா.
இப்போ படுத்து காலைல ஸ்கூல் போகணும்ல.
ஆமா, தப்பாடி.
ஆமாம், சாரி, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க? மறந்துட்டேன். கொஞ்சம் திரும்பி சொல்கிறீங்களா?
அந்த கமெண்ட்ல போட்டிருப்பாங்க, கீழே இறக்கி பாருமா.
ம் ம் சொல்ல. தைலம் எதுக்குமா பூசிக்கிட்டு இருக்கிற?
ஏம்மா தலை வலிக்குதுமா.
ஹாய், என்னது இது? Ilaiyaraaja Ilaiyaraaja, hi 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 hi. என்ன பேய் பிசாசு?
சரி, தூங்கலாம் தூங்கலாம்.
நான் பூமியில் இருக்கேன். நீங்கள் எந்த எங்கே இருக்கீங்க? நான் பூமியில் இல்லை, சேர்ல உட்காந்துருக்கிறேன்.
நாங்க லைட் ஆஃப் பண்றோம்.
பண்ணுங்க.
யார் வேணாம் எனக்கு கூட கொஞ்சம்
சுண்ணம் கை.
சுண்ணம் பாக்கெட்டில்.
கொஞ்சம் அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டு இருந்தேன். அதெல்லாம் பெருசா தெரியல. அது கூட
சரி, நான் என் ஃபோனில் இருந்து பார்க்கிறேன். நீங்கள் எங்கே இருந்து பார்க்குறீங்க? நானும் என் ஃபோனில் இருந்து தான் பார்க்குறேன். நான் என்ன பக்கத்து வீட்டு ஃபோனில் கடை வாங்கியா பார்க்குறேன்? என் ஃபோனில் இருந்து தான் பார்க்குறேன். என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் பேர் கேட்டால் சொல்லவே இல்லை.
அந்த லைட் ஆஃப் பண்ணிக்கோங்க.
சரி, இவ்வளவு சின்சியரா லைவ்ல என்ன சொல்ல வந்தீங்க? ஒன்றும் சொல்ல வரல. தனியாக உக்காந்து தான் துணி தைச்சிக்கிட்டு இருந்தேன். போர் அடிச்சுது. சரி, அப்படியே உங்ககிட்ட எல்லாம் பேசிக்கிட்டே என் வேலையை பார்க்கலாம் அப்படின்னு வந்தேன். <laughs> நீங்களும் என்னை மாதிரி தானா? எனக்கும் ரொம்ப போர் அடிச்சா அடிச்சா தான் லைவ் வருவேன். அப்படியா? Okay okay. என் பெயர் நீலன். உங்கள் பெயர் என்ன? என்னோட பெயர் சசிகலா.
இந்த வடிவேல் சொன்ன மாதிரி நம் இனமடா நீ அப்படிங்கும்பல்ல, அந்த மாதிரி ஆயிடுச்சு. என் இனமையா நீ, என் இன என் இனம் அப்படிங்கிற மாதிரி. போர் அடிச்சா லைவ் வருவோம். யாரை காணோம்? யாரை காணோம்? யாரையும் காணாமலாம் போகலையே, எல்லாம் இங்கே தான் இருக்கிறாங்க. யாரையும் காணோம் அப்படின்னு கேட்குறீங்களா? வருவாங்களாம். இதில் நான் அடிக்கடி லைவ் போட மாட்டேன், அதனால் இதில் யாரும் அதிகமாக வரமாட்டாங்க. ஏன் அப்படி சொல்லுங்க கேட்போம், நல்லா இருக்கும். ஏன் அப்படி சொல்லுங்க கேட்போம், நல்லா இருக்கும். ஏன் இனமடா நீ அப்படிங்கிறதையா? புரியலையே. ஏன் இதுல லைவ் போட மாட்டீங்க சொல்லுங்க. ஓ, இது வந்து என்னோட சும்மா என்னோட ஐடி ஓப்பன் பண்ணேன், யூடியூப்ல ஐடி ஓப்பன் பண்ணது. அது அப்படியே சேனலாக மாறுச்சு. சேனலில் சும்மா இருக்க முட்டாத ஏதோ ஒரு ரெண்டு ஒன்று ரெண்டு வீடியோ போடுவேன். நான் லைவ் போடுறது வந்து ஆர்எம்எஸ் தமிழ் அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனலில் போய் பாருங்கள், தெரியும். லைவ் அதில் தான் போடுவேன். ஆனால் இதில் அதில் இப்போ கொஞ்ச நாள் லைவ் போடாமல் இருக்கிறேன். என்னோடது இன்னொரு சேனல் இருக்குது, R M S Tamil, red colour ஹார்ட்டின் போட்டு லோகோ இருக்கும். அதிகபட்சமாக அதில் தான் லைவ் வருவேன். இது வந்து என்னோட சின்ன சேனல், அது வந்து கொஞ்சம் பெரிய சேனல்.
லைவ் பார்க்குறவங்களாம் ஒரு லைக்கப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணி பேசலாம். என்னத்துக்கு வெளியே நின்று எட்டி எட்டி பார்க்கணும்? சாப்பிட்டியாமா? மணி அண்ணா, கிங்காங் மணி ஹாய் அண்ணா. மேடம் ஹாய் அக்கா, வாங்க அக்கா. சாப்பிட்டேன் மணி அண்ணா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாக்கா பிரியாணி. வாங்க சாப்பிட்லாம், சிக்கன் பிரியாணி. சொல்லுங்க அக்கா. ஓ ஆமாம், நானே செஞ்சது தோசை. சூப்பரு. அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி லைக்கப் பண்ணுங்க. வந்துட்டேன். நீங்களும் வந்துட்டேன் வந்துட்டேன்னு தான் சொல்கிறீங்க. வந்த பாடு தான் இல்லை போங்க. அங்கே என்ன சமையல் சித்ராக்கா? வேலை இல்லை மாரியப்பன் அவர்களே, வேலையோட தான் இருக்கேன் பாருங்க. உங்களுக்கு தான் வேலை இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு வேலை நிறைய இருக்குதா பாருங்க. Like thank you. நான் பாட்டுக்கு தனியாக உட்காந்து வேலை பார்த்தா போர் அடிக்குது. அதனால உங்களோட பேசிக்கிட்டு வேலை பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறேன். சரிங்களா? சாப்பிட்டீங்களா மேடம்? சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரைஸ். எங்கே ஓனர்? இதா அங்கே உக்காந்துருக்காரு. நான் வந்து பிரியாணிப்பா இன்னைக்கு. நம்பர் தாங்க. நம்பர் நான் எதுக்கு கொடுக்கணும்? நம்பர் சாரி, நம்பர் கொடுக்கறது இல்லை. நம்பர் கொடுக்க கொடுக்குற இடத்துக்கு போய் கேளுங்க. வைரமண்ணா வாங்க வாங்க.
Like all friends, like அஞ்சு. Thank you அண்ணா. சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? மிஸ்டர் மாரியப்பன் அவர்களே, இங்கே லைவ் லைவ்ல ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். அதனால் நீங்கள் போயிட்டு வாங்க. நம்பர் கொடுக்குற லைவாக பார்த்து போங்க. ஓகே.
நீ எங்க இருந்து பாருங்க.
வைரம் அண்ணா வணக்கம். வைரம் அண்ணா வணக்கம் அப்படிங்கிறாங்க சித்ராக்கா. என் நம்பர் தரேன். உங்கள் நம்பர் தரீங்களா? கொடுங்க அக்கா. என்ன பார்வை? ஒரு பார்வையும் இல்லை, ஒரு பார்வையும் இல்லை அக்கா, ஒன்றும் இல்லை, சும்மாதான். அக்கா இருக்கீங்களா இல்லை கிளம்பிட்டீங்களா? சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிட்டீங்களோன்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை. என் நம்பர் ஓகேவா? டபுள் ஓகேக்கா, எனக்கு கொடுங்க.
அதான்
அக்கா நல்லா இருக்கா? ப்ளவுஸ் பை போட்டுறீங்களா? பை போடுறீங்களாவா? பை போடலக்கா, ப்ளவுஸ் ப்ளவுஸ் தைச்சிக்கிட்டு இருந்தேன். Nice, thank you. ஆனால் இந்த ஒர்க்கெல்லாம் வந்து இதிலே வந்தது. தைச்சது மட்டும்தான் நான். இந்த ஒர்க்கெல்லாம் இதுலேயே வந்துச்சு.
உங்களுக்கு எத்தனை மாதம் கொஸ்டின் பேப்பர்? எத்தனை மார்க்குக்கு கொஸ்டின் பேப்பர்?
நல்லா இருக்குது, thank you. Okay, நான் தூங்க போகிறேன். ஓகே அக்கா, பார்த்து போயிட்டு வாங்க. Bye, good night, sweet dream. மீண்டும் சந்திப்போம், மீண்டும் சந்திக்கலாம். கனவுல நான் வந்தேனான்னு சொல்லணும் நாளைக்கு வந்து, சரிங்களா? தூங்கணும், கனவுல நான் வந்தேனான்னு பார்த்து சொல்லணும். ஸ்வீட்டா? ஆமாம், ஸ்வீட்டுனா உடனே வந்துடுவீங்களே. இனிமையா தூங்குங்கன்னு அர்த்தம். ஓகே, வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. கனவுல வரமாட்டேனா? ஓ my God, ஏனக்கா கனவுல நான் வரமாட்டேனா?
அதே மாதிரி எங்க பார்த்தா
ஸ்வீட் ட்ரீம் வாய்ப்பில்லை. ஓ, ஸ்வீட் ட்ரீம் வாய்ப்பு இல்லையா? ஏனக்கா?
இந்த ராக்கி என்ன
<laughs>
பைத்தியம்.
என்ன பண்ணுறீங்க?
எல்லாம் ரெண்டாவது ரவுண்ட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
சாப்பிடு சாப்பிடு.
ஆ.
சாப்பிடு போ.
சாப்பிட்டோம்.
ஐயோ. ம்.
அப்புறம் என்ன?
<laughs>